எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Rusi O Rusi. இன்னைக்கு நம்ம ருசியோ ருசி சேனலில் பார்க்க போகிறது புரட்டாசி அமாவாசை நாளன்னைக்கு நம்ம வீடுகளில் ஆண்கள் மற்றும் பெண்கள் கண்டிப்பாக கடைபிடிக்க வேண்டிய 5 முக்கியமான விஷயங்களை பற்றியும் கட்டாயமாக தவிர்க்க வேண்டிய ஒரு சில தவறுகளை பற்றியும் தான் நம்ம இன்னைக்கு இந்த பதிவின் மூலியமாக தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் எந்த ஒரு சின்ன தகவலையுமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்க முடியும். இப்போ நம்ம இந்த பதிவில் இருக்கக்கூடிய தகவல்கள் எல்லாத்தையுமே தெரிஞ்சுக்க போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இதுதான் நீங்கள் முதல் தடவை பார்க்குறீங்க அப்படின்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபை ஆகும். இப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம். புரட்டாசி அமாவாசை அப்படின்னு சொல்லி எடுத்துக்கும் பொழுதே நம்ம வீடுகளில் முன்னோர்களை வணங்கி வழிபாடு செய்வதற்குண்டான ஒரு அற்புதமான நாள் அப்படின்னே சொல்லலாம். பொதுவாகவே அமாவாசை திதி நாட்களில் நம்ம முன்னோர்களை வணங்கி வழிபாடு செய்வது அப்படிங்கிறத செய்தாலுமே இந்த புரட்டாசி மாதத்தினுடைய அமாவாசை நாள் அப்படிங்கிறது ரொம்பவுமே ஒரு சிறப்பு வாய்ந்த நாளாக கருதப்படுது. புரட்டாசி மாதம் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டாலே காக்கும் கடவுளான மகாவிஷ்ணுவுக்கு உகந்த மாதம் அப்படின்னு சொல்லலாம். இப்படி இந்த குறிப்பிட்ட புரட்டாசி மாதத்துல நம்ம வீடுகளில் மகாவிஷ்ணுவை வணங்கி வழிபாடு செய்யும் பொழுது அற்புதமான பலன்களை பெற முடியும் அப்படின்னு சொல்லி சாஸ்திரங்கள்ல சொல்லப்பட்டிருக்கு. இப்படி இந்த புரட்டாசி மாதத்துல வரக்கூடிய ஒவ்வொரு நாளுமே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா ரொம்பவுமே சிறப்பு வாய்ந்த நாட்கள். அதுலேயும் குறிப்பா புரட்டாசி மாதத்தினுடைய பௌர்ணமி முடிந்து வரக்கூடிய 15 நாட்களான தேய்பிறை நாட்களை மகாலய பட்சம் அப்படின்னு சொல்லி அழைப்போம். இந்த 15 நாட்களுமே நம்ம வீடுகளில் முன்னோர்களை வணங்கி வழிபாடு செய்வது, அவர்களுக்குண்டான திதி தர்ப்பணம் கொடுப்பது அப்படிங்கிறதுக்குண்டான அனைத்து முயற்சிகளையுமே மேற்கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான புண்ணிய காலம் அப்படின்னே சொல்லலாம். இப்போ ஒருவேளை நீங்க மகாலய பட்ச புண்ணிய நாட்கள்ல நீங்க எந்த விதமான முன்னோர் வழிபாட்டையுமே மேற்கொள்ளலை அப்படின்னு சொன்னா கூட இந்த புரட்டாசி மாதத்துல வரக்கூடிய அமாவாசையான மகாலய அமாவாசை நாளன்னைக்கு நம்ம திதி தர்ப்பணம் கொடுப்பது அப்படிங்கிறத தவறாம செய்யணும். இப்படி நம்ம வீடுகளில் முன்னோர்களை வணங்கி வழிபாடு செய்யும் பொழுது எந்த குறிப்பிட்ட விஷயங்களை கண்டிப்பாக கடைபிடிக்கணும், எந்த தவறுகளை தவிர்க்கணும் அப்படிங்கிறத ஒன்னொன்னா பார்க்க ஆரம்பிச்சிடலாம். முதல்ல நம்ம எதை கடைபிடிக்கணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுப்போம். முதல் குறிப்பு, இந்த புரட்டாசி அமாவாசை நாளன்னைக்கு நம்ம தர்ப்பணம் கொடுப்பது அப்படிங்கிறத தவறாம செய்யணும். நம்ம வீட்டில் ஆண்கள் தர்ப்பணம் கொடுப்பது அப்படிங்கிறத செய்யணும். தாய் தந்தையை இழந்திருக்கக்கூடிய ஆண்கள் தவறாம தர்ப்பணம் கொடுக்கணும். ஒருவேளை உங்களுக்கு தாய் தந்தை இருக்கிறாங்க, நாங்கள் தாத்தா பாட்டிக்கு தர்ப்பணம் தரலாமா அப்படின்னு சொல்லி கேட்டால் கிடையாது. உங்களுடைய தந்தை தருவது அப்படிங்கிறத செய்துக்கலாம். ஆனால் நீங்கள் தர்ப்பணம் தருவது அப்படிங்கிறத தவிர்த்துக்கணும். இப்படி இந்த குறிப்பிட்ட நாளன்னைக்கு ஏன் தர்ப்பணம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, முன்னோர்கள் இந்த குறிப்பிட்ட அமாவாசை நாட்கள்ல ரொம்பவுமே பசியோடையும் தாகத்தோடையும் இருப்பாங்க அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. தர்ப்பணம் கொடுக்கும் பொழுது எள்ளும் தண்ணீரும் இறைத்து தர்ப்பணம் கொடுப்பதால அந்த எள்ளும் தண்ணீரும் அவர்களுடைய தாகத்தை தீர்ப்பதோடு மட்டுமில்லாம நம்ம வீடுகளில் படையலிட்டு வழிபாடு செய்யும் பொழுது அந்த உணவுப் பொருட்கள் அனைத்தையுமே அவர்கள் எடுத்துக்கொள்வதாகவும் ஒரு ஐதீகம் இருக்கு. அதனால தவறாம நம்ம தர்ப்பணம் கொடுப்பது அப்படிங்கிறத செய்யணும். காக்கும் கடவுளான மகாவிஷ்ணு ராம அவதாரம் எடுத்த பொழுது சிவபெருமானுடைய அறிவுரைக்கு இணங்க அவருடைய தந்தையான தசரதனுக்கு பித்ருக்கடன் நிறைவேற்றினார் அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்கு. பித்ருக்கடன் பொதுவாகவே நம்ம நிறைவேற்றும் பொழுது கண்டிப்பா நமக்கு நிறைய விதமான நன்மைகளானது நடக்கும் அப்படின்னு சொல்லி நம்பப்படுது. அப்படி அந்த விதத்துல ராமபிரான் பித்ருக்கடன் அடைத்ததன் பலனா அவருக்கு நிறைய விதமான நன்மைகள் ஏற்பட்டதா புராணங்கள்ல சொல்லப்பட்டிருக்கு.
இரண்டாவது குறிப்பு என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்ம தர்ப்பணம் கொடுக்கும் பொழுது கண்டிப்பாக வெள்ளை வேஷ்டி அணிந்து தர்ப்பணம் கொடுப்பது அப்படிங்கிறத செய்யணும். பேண்ட் அணிவது இல்லை கலர் வேஷ்டிகள் அணிவது அப்படிங்கிற விஷயங்கள் அனைத்தையுமே தவிர்த்துட்டு நம்ம வெள்ளை வேஷ்டி அணிந்து அதுக்கப்புறமா தர்ப்பணம் கொடுப்பது அப்படிங்கிறத செய்யணும். மூன்றாவது குறிப்பு என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, தர்ப்பணம் கொடுப்பதற்கு நம்ம எந்த ஒரு நேரம் காலம் எதுவுமே பார்க்க தேவையில்லை. நிறைய பேர் யமகண்ட நேரத்தில் தர்ப்பணம் கொடுக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு கூற்றானது இருக்குது. அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. நம்ம சாயந்தர நேரத்துக்கு முன்னாடி, சூரியன் மறைவதற்கு முன்னாடி தவறாமல் தர்ப்பணம் கொடுப்பது அப்படிங்கிறத செய்யணும். சூரியன் அஸ்தமிச்சதுக்கு அப்புறமா நம்ம தர்ப்பணம் கொடுப்பது அப்படிங்கிறத செய்யவே கூடாது. அதை நீங்கள் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்ததா நான்காவது குறிப்பு என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்ம வீடுகளில் முன்னோர்களுடைய திருவுருவப்படம் இருக்கு அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த திருவுருவப்படத்திற்கு நம்ம வாசனை உள்ள பூக்களை சூடுவதோடு மட்டும் இல்லாமல் துளசி இலைகளை சூடுவது அப்படிங்கிறத தவறாம செய்யணும். பித்ருக்களுக்கு கண் கண்ட தெய்வம் யாரு அப்படின்னு சொல்லி பார்த்தா மகாவிஷ்ணு. மகாவிஷ்ணுவுக்கு பிடித்தமான இலைகள் எது அப்படின்னு சொல்லி பார்த்தா துளசி இலை. அப்படி அந்த துளசி இலைகளை நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய முன்னோர் படத்திற்கு சாற்றி வழிபாடு செய்யும் பொழுது முன்னோர்கள் மனமகிழ்வதோடு மட்டும் இல்லாம புரட்டாசி மாதத்தினுடைய நாயகன் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய மகாவிஷ்ணுவும் சேர்ந்து மனமகிழ்வார் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. இதனால நமக்கு மகாவிஷ்ணுவனுடைய அருளும் கிடைக்கும். அதே சமயத்துல முன்னோர்களுடைய ஆசையும் நமக்கு பரிபூர்ணமா கிடைக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. ஐந்தாவது குறிப்பு என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்ம வீடுகளில் முன்னோர்களுக்காக படையலிட்டு வழிபாடு செய்யக்கூடிய உணவு வகைகளில் கொஞ்சம் கொஞ்சமா எடுத்து அதை நம்ம ஒரு இலைக்கு மேலே வச்சு அது கூடவே கொஞ்சம் கருப்பியல் மற்றும் உலர்ந்த திராட்சைகள் இது அனைத்தையுமே சேர்த்து நம்ம வீடுகளுக்கு வெளியே காகத்திற்கு உணவு தருவது அப்படிங்கிறத தவறாம செய்யணும். எதனால நம்ம இந்த குறிப்பிட்ட அமாவாசை திதி நாட்களில் காகத்திற்கு உணவு வைக்கணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, காகமானது சனி பகவானுடைய வாகனம். அதே சமயத்தில் யமலோகத்தினுடைய வாசல்ல காகமானது இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. மேலும் கூடுதலாக பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் யமனினுடைய தூதுவனாவும் இந்த காகமானது செயல்படும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. இப்படி நம்மளுடைய வீடுகளில் முன்னோர்களை வணங்கி வழிபாடு செய்ததுக்கு அப்புறமா காகத்திற்கு உணவு வைத்தோம் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக யமதர்மர் மனமகிழ்ந்து நம்ம முன்னோர்கள் அனைவருக்குமே நற்கதியை அருளுவார் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. அடுத்ததா ஆறாவது குறிப்பு என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்ம வீடுகளுக்கு பக்கத்தில் உணவின்றி தவிக்கக்கூடியவர்களுக்கு முன்னோர்களுடைய பெயரை சொல்லி உணவு தானம் செய்வது அப்படிங்கிறத தவறாமல் செய்யணும். குறைந்தபட்சம் 3 அப்படிங்கிற எண்ணிக்கையை வச்சு உங்களால் எந்த அளவுக்கு நீங்கள் அன்னதானம் செய்ய முடியும்னு சொல்லி நினைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு நீங்கள் அன்னதானம் செய்வது, வஸ்திரதானம் செய்வது அப்படிங்கிறது எல்லாமே செய்யலாம். செய்யும் பொழுது நம்ம முன்னோர்களை மனதில் நினைத்து அதுக்கப்புறமா நம்ம தானம் செய்வது அப்படிங்கிறத செய்யணும். இப்படி நம்ம செய்யும் பொழுது முன்னோர்கள் மனமகிழ்ந்து நமக்கு அனைத்து விதமான நற்பலன்களையும் அருளுவாங்க அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. இப்போ நம்ம இது வரைக்குமே புரட்டாசி அமாவாசை நாளன்னைக்கு வீடுகளில் கண்டிப்பாக கடைபிடிக்க வேண்டிய ஒரு சில முக்கியமான குறிப்புகள் என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டோம். இப்போ அடுத்ததாக நம்ம தவிர்க்க வேண்டிய தவறுகள் என்ன அப்படிங்கிறத வரிசையாக பார்க்க ஆரம்பிச்சிடலாம். முதல் குறிப்பு, நம்ம வீட்டு வாசல்ல கோலம் போடுவது அப்படிங்கிறத தவிர்த்துக்கணும். அமாவாசை நாட்கள்லையும் சரி, இல்லை நம்ம திதி தர்ப்பணம் கொடுக்கக்கூடிய நாட்கள்லையும் சரி, வீட்டு வாசல்ல கோலம் போடுவது அப்படிங்கிறத தவிர்த்துக்கணும். அடுத்ததா இரண்டாவது குறிப்பு என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, எக்காரணம் கொண்டும் சுமங்கலி பெண்கள் எள்ளும் தண்ணீரும் இறைத்து தர்ப்பணம் தருவது அப்படிங்கிறத தரக்கூடாது.
சுமங்கலி பெண்கள் தாய் தந்தையை இழந்திருந்தாலும் சரி, இல்லை கூட பிறந்ததில் சகோதரர்கள் இல்லை சகோதரிகள் மட்டும்தான் இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னாலும் சரி, எக்காரணம் கொண்டும் எள்ளும் தண்ணீரும் இறைத்து தர்ப்பணம் தருவது அப்படிங்கிறத தரக்கூடாது. கணவரை இழந்த பெண்கள் தாராளமாக கணவருக்காக தர்ப்பணம் தருவது அப்படிங்கிறத தரலாம். ஆனால் எக்காரணம் கொண்டும் சுமங்கலி பெண்கள் எள்ளும் தண்ணீரும் இறைத்து தர்ப்பணம் தருவது அப்படிங்கிறத செய்யக்கூடாது. மூன்றாவது குறிப்பு என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த குறிப்பிட்ட அமாவாசை நாளன்னைக்கு தர்ப்பணம் கொடுக்கக்கூடிய ஆண்கள் விரதமிருந்து தர்ப்பணம் கொடுப்பது அப்படிங்கிறது ரொம்பவுமே விசேஷமானது. காலை நேரத்திலே தர்ப்பணம் கொடுப்பது அப்படிங்கிறத முடிவு செஞ்சுட்டா நீங்கள் காலை எழுந்ததுக்கு அப்புறமா எதுவுமே சாப்பிடாம தர்ப்பணம் கொடுத்து முடிச்சதுக்கு அப்புறமா உணவு எடுத்துக்கொள்வது அப்படிங்கிறத செய்துக்கலாம். ஆனால் எக்காரணம் கொண்டும் பெண்கள் விரதம் இருக்கணும் அப்படிங்கிற ஒரு கட்டாயம் கிடையாது. ஆண்கள் விரதம் இருக்கிறாங்க அப்படிங்கிறதுக்காக பெண்கள் விரதம் இருக்கணும் அப்படிங்கிற ஒரு அவசியம் கிடையாது. நம்ம காலை உணவை சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா முன்னோர் படையலுக்காக நம்ம உணவு தயாரிப்பது அப்படிங்கிறத செய்யணும். எக்காரணம் கொண்டும் விரதம் மேற்கொண்டு நம்ம உணவு தயாரிப்பது அப்படிங்கிறத செய்யக்கூடாது. இதையும் நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்ததாக நான்காவது குறிப்பு என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்ம வீடுகளில் முன்னோர் படையலுக்காக தயாரிக்கப்படக்கூடிய உணவுகள் அனைத்துமே சைவ உணவுகளாக தான் இருக்கணும். எக்காரணம் கொண்டும் அமாவாசை நாளன்னைக்கு நம்ம தர்ப்பணம் கொடுத்துட்டு அசைவ உணவுகளை சமைத்து வழிபாடு செய்வது அப்படிங்கிறத செய்யவே கூடாது. இதையும் நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஐந்தாவது குறிப்பு என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, எக்காரணம் கொண்டும் நம்ம முன்னோர் வழிபாட்டை முடிக்கிற வரைக்குமே வீட்டு பூஜை அறையில விளக்கேற்றுவது அப்படிங்கிறத செய்ய வேண்டாம். நம்ம மதிய நேரத்தில் படையலிட்டு வழிபாடுகள் அனைத்துமே செய்து முடிச்சதுக்கு அப்புறமா சாயந்தரம் நம்ம வீட்டு வாசலை தெளிச்சுட்டு கோலம் போட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம வீட்டினுடைய பூஜை அறையில விளக்கேற்றுவது அப்படிங்கிறத செய்துக்கணும். சாயந்தர நேரங்களில் நம்ம சிவாலயங்களுக்கு சென்று வழிபாடு செய்வது அப்படிங்கிற அனைத்து விஷயங்களுமே கடைபிடிக்கலாம். ஆனால் எக்காரணம் கொண்டும் தர்ப்பணம் கொடுத்துட்டு முன்னோர் வழிபாட்டை மேற்கொள்கிற வரைக்குமே வீட்டு பூஜை அறையில விளக்கேற்றுவது அப்படிங்கிறத தவிர்த்துக்கோங்க. இப்போ நம்ம இந்த பதிவின் மூலியமா புரட்டாசி அமாவாசை நாளன்னைக்கு வீடுகளில் கண்டிப்பாக கடைபிடிக்க வேண்டிய ஒரு சில முக்கியமான குறிப்புகளையும் கட்டாயமாக தவிர்க்க வேண்டிய ஒரு சில தவறுகளை பற்றியும் தெரிஞ்சுக்கிட்டோம். இப்படி இந்த பதிவின் மூலியமா நீங்கள் தெரிஞ்சுக்கிட்ட விஷயங்கள் எல்லாத்தையுமே முறையாக கடைபிடித்து முன்னோர்களுடைய ஆசையை பரிபூர்ணமாக பெற்று நல்ல ஒரு சிறப்பான சந்தோஷமான நிம்மதியான வாழ்க்கையை வாழணும் அப்படின்னு சொல்லி நானும் உங்களுக்காக மனதார வேண்டிக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நினைக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தது அப்படின்னு சொன்னால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் தவறாமல் ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இந்த தகவல்கள் எல்லாத்தையுமே பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த பதிவை நான் இதோடு இங்கே நிறைவு செய்கிறேங்க. நாளைக்கு மறுபடியும் ஒரு அட்டகாசமான பதிவோடு உங்களை நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.